பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை அரசு நியமிக்கும் சட்டத்திற்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது.
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
அதான் எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சு காத்தடிச்சிட்டு இருக்கமே, பத்தாதா?
பத்தாது, இந்த ஃபேனெல்லாம் பத்தவே பத்தாது, எங்களுக்கு கடுமையா எரியுது அப்படின்னு திமுக காரவங்க இன்னைக்கு கடுமையான எரிச்சலை வெளிப்படுத்திட்டு வராங்க. உயர் நீதிமன்றம் நச்சுன்னு நங்கூரத்தை பாய்ச்சுற மாதிரி ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. உங்க வேந்தர் இருக்கார்ல, அவருக்கு இனிமே பல்கலைக்கழகத்துல துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய அதிகாரம் கிடையாது, அந்த அதிகாரத்தை நாங்க கட் பண்றோம் அப்படின்னு சரியான உத்தரவு போட்டிருக்காங்க. இதை பார்த்து தான் திமுக காரவங்க இப்படி கதறாங்க. ஏன் தெரியுமா கதறாங்க? உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டோன்னே நாங்க தான் ஜெயிச்சிட்டோம், பாத்தீங்களா எங்க ஐயாவோட கெத்த பாத்தீங்களா, எங்க ஐயா தான் இனிமே வேந்தர் அப்படின்னு ஊர் முழுக்க கொத்தடிமை மீடியாக்களை வச்சு விளம்பரம் பண்ணாங்க. அது மட்டுமா பண்ணாங்க, கோடிக்கணக்கில் கொட்டி கொடுத்து வாதாட வச்சாங்கல்ல, அந்த வழக்கறிஞர்களுக்கு இங்க கூட்டிட்டு வந்து பாராட்டு விழாலாம் நடத்துனாங்க. அதை விட ஒரு கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, டூப்ளிகேட் வேந்தருக்கு பாராட்டு விழா, எங்க சிங்க தலைவனுக்கு பாராட்டு விழா அப்படின்னு பண்ணாத பில்டப்பே கிடையாது. இதெல்லாம் இன்னைக்கு சுக்கு நூறா நொறுக்கிருக்கு உயர் நீதிமன்றம். இதனால திமுக காரவங்க அந்த உத்தரவை பிறப்பிச்ச நீதிபதிகள் மேல வன்மத்தை, ஜாதிய ரீதியான வன்மத்தை கொட்டிட்டு வராங்க. திமுக காரவங்க இந்த டூ ஹண்ட்ரட் பாய்ஸ் இப்படி வன்மத்தை கொட்டுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட சேர்ந்து இந்த கொத்தடிமை மீடியாக்களும் அந்த வன்மத்தை கொட்டிட்டு வராங்க. நேத்து இந்த புதிய தரதுல இரண்டு செய்தியை வெளியிட்டான். ஒன்னு எதுன்னு பாத்தீங்கன்னா, பாலியல் வழக்குல திமுகவை சேர்ந்த பாலியல் குற்றவாளிக்கு ஜாமீன் கிடைச்சதா ஒரு செய்தி. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த தீர்ப்பை பற்றிய செய்தி. இரண்டுமே நீதிமன்றம் சார்ந்த செய்தி. ஆனா இந்த பாலியல் குற்றவாளிக்கு ஜாமீன் கிடைச்சதுல அந்த நியூஸ் கார்டுல பாத்தீங்கன்னா யாரு ஜாமீன் கொடுத்தா, எந்த நீதிபதி கொடுத்தா அப்படின்னு அவங்களுடைய பேரும் கிடையாது, அவங்களுடைய புகைப்படமும் கிடையாது. ஆனா திமுகவுக்கு எதிராக தீர்ப்பு வந்துச்சுல, அந்த நியூஸ்ல பாத்தீங்கன்னா அவங்களுடைய பேரு, அவங்களுடைய புகைப்படத்தை அப்படியே ரெண்டு பக்கமும் ரொம்ப தெளிவா போட்டு செய்தியை வெளியிடுறான். இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஜாதிய ரீதியிலான வன்மை இருக்கு. அதை திமுக காரவங்க போட்ட பதிவின் மூலமாக உங்களுக்கு விளக்கி கூடுறேன். திமுகவை சேர்ந்த ராஜீவ்காந்தி அப்படிங்கிற டூ ஹண்ட்ரட் பாய்ஸ் நேற்று ஒரு பதிவு போட்டிருக்காப்ல. என்ன தெரியுமா? சுவாமிநாதன் லட்சுமி நாராயணன் இவ்வாளுக்கு, நல்லா கவனிங்க, இவ்வாளுக்கு அரசியலமைப்பு சட்டம் என்ன சொன்னாலும், உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னாலும், சட்டமன்றம் என்ன சட்டம் இயற்றினாலும் அவ்வாள் வச்சதுதான் சட்டம், நீதி, தர்மம் எல்லாம் அப்படின்னு இந்த டூ ஹண்ட்ரட் பாய்ஸ் ஒரு பதிவு போட்டிருக்காப்ல. அடுத்து பாத்தீங்கன்னா ஈவே ராமசாமியோட அடிவரடியா இருக்கிற மதிவதினி, அது என்ன தெரியுமா பதிவு போட்டிருக்கு? பார்ப்பான் நீதிபதியாய் ஆட்சியாளராய் இருக்கும் நாடு கடும் புலிவாழும் காடையாகும், ஆதலால் நாங்கள் புலிவேட்டை ஆடுகின்றோம், புலி மேலே பாய்ந்ததில் ஒருவர் இருவர் அடிபட வேண்டியதுதான் அப்படின்னு அன்னைக்கே ஈவே ராமசாமி சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி ஒரு பதிவு போட்டிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இன்னைக்கு திமுக காரங்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்தோடனே குயாமியா குயாமியான்னு கத்தி அவங்க என்ன ஜாதி, அவங்க எந்த ஊர்ல இருந்து வர்றாங்க, ஹிந்திக்காரவங்களா, யாரு என்ன அப்படின்னு அலசி ஆறாயிரம் இதே திமுக கார பசங்க பிரசாந்த் கிஷோர் நான் பூநூல் போட்ட பிராமணர் அப்படின்னு கெத்தா சொன்னதுக்கு பிறகும் அவங்கள வச்சு எதுக்கு ஏன் நீங்க தேர்தல் வேலையை பார்த்தீங்க? பிரசாந்த் கிஷோர் மட்டும் இல்லைன்னா திமுக இன்னைக்கு ஆட்சிக்கா வந்திருக்காது. அவர் ஒரு பிராமணர். அப்பெல்லாம் இவங்க வந்து அவர் பிராமணரா, அவர் பூநூல் போட்டிருக்காரா, இதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. ஆனா இவங்களுக்கு எதிராக ஒரு விஷயம் நடந்தோடனே அவர் பிராமணர், அவர் பானிபூரி விற்கிறவர் அப்படின்லாம் கேவலமான அரசியலை இந்த திமுக காரங்க பண்றது பார்க்கல உண்மையிலேயே மக்கள் இன்னைக்கு காரை துப்பிட்டு வராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி டெல்லிக்கு போறாரு. எதுக்காக தெரியுமா? நிதி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்கிறதுக்காக போறாரு. என்னையா சொல்றீங்க? நம்ம ஐயாவுக்கு டெல்லினாலே ஆவாதே, அதுவும் நிதி ஆயோக் கூட்டம் அப்படின்னாலே ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய அலர்ஜிங்க, மிகப்பெரிய அலர்ஜி. ஆனா இப்ப மட்டும் ஏன் போறாரு அப்படின்னு மக்கள் கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஐயா, இந்த tasmac வழக்கு உங்க தலை மேல கத்தியா தொங்கிட்டு இருக்க, அதை நினைச்சு பயந்து போறீங்களா அப்படின்னு மக்கள் பச்சையா இன்னைக்கு கேள்வி கேட்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? மக்கள் இப்படி கேட்கறதுக்கு காரணம் யார் தெரியுமா? அதிமுகவா பிஜேபி காரங்களோ எதிர்கட்சியினரோ யாருமே கிடையாது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் காரணம். ஏன்னா இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நிதி ஆயோக் கூட்டம் நடந்துச்சு. அப்ப ஸ்டாலின் ஐயா திடீர்னு யூடியூபரா மாறி ஒரு வீடியோவை போட்டாரு.
வணக்கம். இந்நேரம் டெல்லியில் நடைபெறுகிற பிரதமர் தலைமையிலான நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கெடுத்திருக்க வேண்டிய நான் ஒன்றிய பாஜக அரசோட மாற்றாந்தாய் மனப்பான்மை கொண்ட நிதிநிலை அறிக்கையால நீதி கேட்டு மக்கள் மன்றமான உங்க முன்னாடி பேச வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
எங்களுக்கு வஞ்சிச்சுட்டாங்க, எங்களுக்கு நிதி ஒதுக்கீடு பண்ணல அப்படின்னு ஐயோ கிட்டத்தட்ட ஒரு எட்டு நிமிடம் அப்படியே பல கட் பண்ணி பல வாட்டி எடிட் பண்ணி பயங்கரமாக ஒரு வீடியோ போட்டாரு. வீடியோ மட்டுமா போட்டாரு, செய்தியாளர்கள் மத்தியில அப்படியே ஒரு துண்டுச்சீட்டை வச்சு கதை கதையா படிச்சாரு.
வருகிற இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் பிரதமருடைய தலைமையில் நிதி ஆயோக் கூட்டம் நடக்கிறதா அறிவிக்கப்பட்டிருக்கு. அதில் நான் நானும் பங்கேற்க திட்டமிட்டு இருந்தேன். அதுக்காக தயாராகிட்டு இருந்தேன். ஆனால் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதை கண்டிக்கிற வகையில் அந்த கூட்டத்தில் பங்கேற்க வேண்டாம்னு நான் முடிவெடுத்திருக்கிறேன்.
ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா மக்கள் கேட்குறாங்க, ஐயா நீங்க அன்னைக்கு யூடியூபரா மாறி கதை கதையா அடிச்சீங்க, செய்தியாளர் மத்தியில அப்படியே நான் தான் யார் தெரியுமா, நாங்களாம் புறக்கணிப்போம் அப்படின்னு கெத்தா பேசுறீங்க. இன்னைக்கு எதற்காக டெல்லிக்கு போறீங்க? நீங்க அன்னைக்கு வச்ச கோரிக்கையை அப்படியே நிறைவேற்றிட்டாங்களா மத்திய அரசு? உங்களுக்கு நீங்க கேட்ட பணத்தெல்லாம் அப்படியே அள்ளி அள்ளி, நீங்க எவ்வளோ கேட்குறீங்களோ அதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துட்டாங்களா அப்படின்னு மக்கள் இன்னைக்கு சரியான கேள்வியை கேட்டு வராங்க. கேள்வியை கேட்டதோட மட்டும் இல்லாம இன்னைக்கு சரியான காமெடியான ஒரு சில வீடியோக்களை கூட எடிட் பண்ணி இணையதளத்துல திமுக போட்டு செத செதன்னு செதைச்சிட்டு வர்றாங்க.
நமக்குள்ள நடக்கிற இந்த டீலிங் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது.
அடுத்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான செய்தி, மிக முக்கியமான செய்தி அப்படிங்கிறத விட மகிழ்ச்சிகரமான செய்தியும் கூட, நம்முடைய இந்திய ராணுவம் கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு நக்சல்களை நேற்று பரலோகத்துக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அதுல என்ன பியூட்டிஃபுல்லான செய்தியை பார்த்தீங்கன்னா, இந்த நக்சல்களோட தலைவனா இருந்தான் பாருங்க, சீனாவுக்கு சிங்சாங் அடிச்சுக்கிட்டு பசவராஜ் அப்படிங்கிற கம்யூனிஸ்ட் கம்நாட்டிய அவனையும் பரலோகத்துக்கு அனுப்பியிருக்காங்க. இதை எண்ணி இந்திய மக்கள் ஒட்டுமொத்த பாரத மக்களும் கொண்டாடிட்டு இருக்க வேளையில இங்க இருக்கின்ற உண்டியல்கள் இருக்கானுங்களே நீலி கண்ணீர் வடிச்சிட்டு வராங்க. இந்த டி ராஜா அப்படிங்கிற உண்டியல் என்ன தெரியுமா சொல்லுது? இது ஜனநாயகம் கிடையாது, இது ஜனநாயக படுகொலை. அவங்க தப்பு பண்ணி இருந்தா அவங்கள வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிருக்கலாம், அவங்கள வந்து கைது பண்ணிருக்கலாம், ஜெயிலில் போட்டிருக்கலாம், அங்க நல்ல சாப்பாடை கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நீலி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த உண்டியல்களுக்கு பாசமே எங்கன்னு பார்த்தீங்கன்னா சீனா கிட்ட பாசமா இருக்கும். இந்த மாதிரி நக்சல் தீவிரவாதிகள் இருக்கானுங்கல்ல, மக்களை கொன்னு மக்களோட உழைப்பை திருடி வாழ்றாங்கல்ல, இவங்க மேல இந்த உண்டியல் கம்யூனிஸ்டுகளுக்கு மிகப்பெரிய காதலா இருக்கும். அதான் இன்னைக்கு டி ராஜா வெளிப்படுத்தியிருக்காரு. ஆனா உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்த நக்சல் தீவிரவாதிகளை இந்த உள்ளூர்ல இருந்துகிட்டு இந்தியாவோட முதுகுல குத்துறாங்க பாருங்க, இவங்களெல்லாம் வேட்டையாடிய தீரணும் அப்படிங்கிற தீவிர ஒரு தீவிர வேட்டையில அன்னைக்கு இறங்கியிருக்காரு. நிச்சயமாக நக்சல்வாதிகள் ஒழித்து கட்டப்படுவார்கள் அப்படிங்கிறதா இந்த செய்தியை பார்க்கல நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு காமெடி செய்தி நியூஸ் செவன் வெளியிட்டு இருந்தான். என்ன தெரியுமா? நாடாளுமன்ற புலி யார் தெரியுமா? மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள். அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாளாம். நல்லா போச்சியா, அவரை போய் புலி கிளின்னு சொல்லியிருக்காங்க. அவர் இப்ப புலி கிடையாது, அவர் அறிவாலயத்தில் இருக்கிற எலி, திமுகவுக்கு முட்டு கொடுக்கிற எலியா இன்னைக்கு மாறி போயிருக்காரு அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மையா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராஜஸ்தானுக்கு போயிருக்காரு. ராஜஸ்தான்ல போர் தெய்வத்தை இன்னைக்கு வழிபட்டிருக்காரு. இது இன்னைக்கு மிக முக்கியமான செய்தியா மாறி இருக்கு. ராஜபுத்திரர்கள் போருக்கு போறதுக்கு முன்னாடி துர்கா தேவியோட அவதாரமா இருக்கிற கர்ணிமா மாதாவை வணங்கிட்டு தான் போனதா ஐதீகம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாகிஸ்தானை சின்ன பின்னமா துவைச்சு போட்டுட்டு இன்னைக்கு போர் தெய்வத்தை வணங்கினது மிக முக்கியமான செய்தியா மாறி இருக்கு. போர் தெய்வத்தை வணங்கினதோட மட்டும் இல்லாம நாட்டு மக்களோட உணர்வையும் அங்க பிரதிபலிச்சிருக்காரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பாரத மாதாவின் சேவகனாக நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு இங்கே நிற்கின்றேன். என்னுடைய எண்ணம் நிதானமாகத்தான் இருக்கும். ஆனா என்னுடைய ரத்தம் கொதிக்கின்றது. என்னுடைய நரம்புகள்ல ரத்தம் ஓடவில்லை, செந்தூர் தான் ஓடிக்கொண்டு இருக்கின்றது அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒவ்வொரு இந்தியனோட உணர்வை பிரதிபலிச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, பாகிஸ்தானை போட்டு துவ துவன்னு துவைச்சிருக்காரு. சரியான மெசேஜையும் சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான் நேரடியாக இந்திய ராணுவத்திடம் மோதி இதுவரைக்கும் வென்றதாக சரித்திரமே கிடையாது. எப்பா பாகிஸ்தானே, உனக்கு சிந்து நதி நீர் எப்பவுமே கிடையாது. ஒவ்வொரு இந்தியனோட ஒரு சொட்டு ரத்தத்துக்கும் பாகிஸ்தான் பொருளாதார ரீதியாகவும் ராணுவ ரீதியாகவும் பதில் சொல்லியே ஆக வேண்டும் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காட்சி எடுத்திருக்காரு. உள்ளூர் பாகிஸ்தான் அனுதாபிகளுக்கு சரியான ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. இந்திய ராணுவத்தோட சக்கர வியூகம் இருக்கு பாருங்க, அதனாலதான் பாகிஸ்தான் மண்டிட்டது, அதனாலதான் பாகிஸ்தான் புறமுதுகிட்டு ஓடியே போயிட்டாங்க அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு கர்ஜிச்சிருக்காரு. இதை கண்டு பப்பு ராகுல் பூந்தி இருக்காப்லயே நீலி கண்ணீரை வடிச்சிருக்காரு. இந்த ராணுவ தாக்குதல் வெற்றிகரமாக பாகிஸ்தானை நொறுக்குனாங்கல்ல, அதை வச்சு பாரதிய ஜனதா கட்சிக்காரவங்க அரசியல் பண்றாங்க. அந்த புகைப்படத்தை எல்லாமே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராணுவ வீரர்களோட போய் இறங்கினார்ல கம்பீரமா, அதெல்லாம் வச்சு இங்க பீகார்ல தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னு கேவலமான நீலி கண்ணீரை வடிச்சிருக்காப்ல. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஏன் பப்பு ராகுல் பூந்தி நீங்க ஏன் இதை எண்ணி நீலி கண்ணீர் வடிக்கிறீங்க? நீங்கள் ஒரு பக்கம் எங்களுடைய காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நாங்க ராணுவ நடவடிக்கைகள் என்னென்ன பண்ணோம் அப்படின்னு நீங்க லிஸ்ட்டை எடுத்து போட வேண்டியது தானே, நீங்களும் மக்கள்கிட்ட எடுத்து வைக்க வேண்டியது தானே. ஏன்னா எடுத்து வைக்க முடியாது, அவ்வளவு மோசமான இரண்ட காலம் அது. நம்முடைய ராணுவ வீரர்களை பன்னிஸ்தான் பசங்க தலையை வெட்டி தலையை வெட்டி அவனுங்க இல்லாத சேட்டையெல்லாம் பண்ணாங்க. இதே காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இந்தியாவில் இருக்க மக்களுக்கு எப்போ குண்டு வெடிக்குமோ என்ன நடக்குமோ அப்படிங்கிற அச்சத்துல இருந்தாங்க. காங்கிரஸ் பத்து ஆண்டு கால ஆட்சியில பதிமூணு குண்டு வெடிப்புகள் இந்தியாவில் நடந்திருக்கு. பதிமூணு மிக முக்கியமான குண்டு வெடிப்புகள். அதுல ஏராளமான இந்திய மக்கள் மடிஞ்சு போயிருக்காங்க. அப்பெல்லாம் இந்த காங்கிரஸ் அரசாங்கம் என்ன பதிலடி கொடுத்தாங்க? என்ன தெரியுமா பதிலடி கொடுத்தாங்க?
லெட்டர், அமெரிக்காவுக்கு ஒரு லெட்டர், சீனாவுக்கு ஒரு லெட்டர், பாகிஸ்தான் இது பண்ணிருச்சு இது பண்ணிருச்சுன்னு நீலி கண்ணீரோட கடிதம் தான் எழுதிட்டு இருந்தாங்க. எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு சிங்கமா நடவடிக்கை எடுத்திருக்காரு. யதார்த்தமா அது கட்சிக்காரங்க கொண்டாட தான் செய்வாங்க, மக்கள் கொண்டாட தான் செய்வாங்க, இதெல்லாம் யதார்த்தமான ஒரு விஷயம். ஆனா இதுக்கெல்லாம் பப்பு ராகுல் பூந்தி இன்னைக்கு நீலி கண்ணீர் வடிக்கிறத பார்க்கல போச்சா சோழமுத்தா பீகாரும் போச்சா அப்படின்னு கேட்க தோணுது. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சிகரமான தகவல். யூடியூபர் ஜோதி மல்கோத்ரா பாகிஸ்தான் உளவுத்துறை அதிகாரியை திருமணம் செய்ய விரும்பி இருக்காங்க. எங்கெல்லாம் போகுது பாத்தீங்களா, தோண்ட தோண்ட மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான தகவல்லாம் இன்னைக்கு வெளியே வந்துட்டு இருக்கு. இந்த தகவலை பார்க்கல தமிழ்நாட்டில் கூட இந்த எண்ணத்தோட நிறைய குரூப் சுத்திட்டு இருக்கு. இந்த சுந்தரவள்ளி, இந்த கிந்திரவள்ளி அப்படின்லாம் நிறைய குரூப் இருக்கு. இந்த என்ஐஏ இந்த பக்கம் வந்தாங்கன்னா நிறைய பேரை தட்டி தூக்கலாம். இந்த மாதிரி எண்ணம் கொண்டவங்க பாகிஸ்தான்ல நாங்க போய் திருமணம் செய்யணும், அங்க போய் வாழணும், இங்க ஒண்ணு அங்க ஒண்ணுன்னு வாழணும் அப்படின்னு நிறைய பசங்க இங்க இருந்துட்டு இருக்காங்க. நிச்சயமாக என்ஐஏ இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த அக்னிவீர் திட்டம் வந்துச்சுல, அக்னிவீர் அப்படிங்கிற மகத்தான திட்டத்துக்கு எல்லா பையனும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அக்னிவீர்லாம் தேவையில்லை போல வரல அப்படின்னு எல்லா பையனும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அக்னி வீரர்கள் செம சாத்து பன்னிஸ்தானா போட்டு செம சாத்து சாத்திருக்காங்க. இந்த பாகிஸ்தான் போர்ல அவங்களுடைய பங்களிப்பு அளப்பரியது அப்படின்னு இந்திய ராணுவ இன்னைக்கு தகவலை வெளியிட்டிருக்கு. ஏன்னா இளம் வயசு சிங்கமா துணிஞ்சு அடிச்சிருக்காங்க. எதை பத்தியும் பயம் இல்லை, என்னுடைய நாடு தான் முக்கியம் அப்படின்னு அக்னி வீரர்கள் புகுந்து விளையாண்டுருக்காங்க. அந்த செய்தியும் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேசம் முழுவதும் இன்னைக்கு ரயில் நிலையங்களை, மேம்படுத்தப்பட்ட ரயில் நிலையங்களை திறந்து வச்சிருக்காரு. தமிழகத்திலையும் ஒன்பது ரயில் நிலையங்கள் இதுல அடக்கம். குறிப்பா ஸ்ரீரங்கத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க போறதுக்கு முன்னாடி திமுகவோட எம்எல்ஏ மேடையிலேறி ஐயா ஸ்டாலின் ஐயா வாழ்க, ஸ்டாலின் ஐயா பஸ் ஸ்டாண்டை திறந்தாரு, இதை திறந்தாரு அப்படின்னு கதை கதையா அடிச்சு விட்டுருக்காப்ல. ஒரு பாரதிய ஜனதா கட்சியோட நிர்வாகி எந்திரிச்சு, எப்பா இது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரயில் நிலையத்தை திறந்து வச்சுட்டு இருக்காப்ல, ஆனா நீங்க சம்பந்தமே இல்லாம ஸ்டாலினை பத்தி பேசுறீங்களா அப்படின்னு அவர் எதிர்த்து கேட்க அந்த திமுக எம்எல்ஏ தேனாவிட்டா உட்காரியா உட்காரியா அப்படின்னு தேனாவிட்டா பதில சொல்லியிருக்காப்ல. இந்த ரயில்வே திட்டங்கள், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்கிற ரயில்வே திட்டங்களுக்கு திமுகவோட எம்எல்ஏவை எல்லாம் கூப்பிடணுமா, அவனுங்களெல்லாம் உள்ள விடணுமா அப்படிங்கிற கேள்வி கூட இன்னைக்கு தமிழக மக்கள் மத்தியில எழுந்திருக்கு.
ஏன்னா அங்க போய் சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் போய் ஸ்டாலின் புகழ், உதயநிதி புகழ், இன்பா புகழ் பாடுறதோட மட்டும் இல்லாம பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய விஷன்ல திறந்து வைக்கப்பட்ட ரயில் நிலைய திறப்பு விழாவிலையும் இவங்க மானங்கட்ட அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு மக்கள் இப்ப காரி துப்ப தொடங்கியிருக்காங்க. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.